சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் உதவி கேட்ட தளபதி விஜய். என்னப்பா சொல்ற, தளபதி விஜய் எதுக்கு ரஜினிகாந்த் கிட்ட உதவி கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ஒரு சம்பவமே வந்து நடந்திருக்கு. ஸோ அதை டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க யூடியூப் சேனலா இருக்கட்டும், இல்லை உங்க ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இல்லை உங்க ஜாப் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை ப்ரமோட் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபார் the details அவங்க உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு வந்து வேட்டையனோட ஆடியோ லான்ச் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த ஆடியோ லான்ச்சுக்கு பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் அவர் சைட்ல இருந்து ஒரு லெட்டர் மூலியமா பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஆபீஸ்க்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காராமா. இந்த ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா ஒரு அரசல் புரசலா வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, டியர் ரஜினி சார் அவர்களே, ஸோ என்னன்னா ஜெயிலர் படம் ஆடியோ லான்ச்ல மாதிரி பாத்தீங்க அப்படின்னா காக்கா கழுகு கதையை சொல்லி இல்லாத சர்ச்சைக்கு வந்து ஆளாகாதீங்க. எதுவா இருந்தாலும் நான் இந்த நடிகரை தான் வந்து சொல்றேன், இந்த ஆளை தான் வந்து சொல்றேன், இந்த மனிதர் தான் வந்து சொல்றேன், இந்த செலிபிரிட்டியை தான் வந்து சொல்றேன், இவரை தான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நேரடியா வந்து சொல்லுங்க. அவர் பேரை மென்ஷன் பண்ணி வந்து சொல்லுங்க. ஏன்னா காக்கா கழுகு ஒரு ஸ்டோரியை நான் சொல்லிட்டு கிளம்பிட்டு இவரை வந்து மையப்படுத்தல அவரை வந்து மையப்படுத்தலைன்னு சொல்லி ஒரு சுத்தி வளைச்சு சொல்லாம இந்த நடிகரை தான் வந்து சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பட விழாவுக்கு போனோம் அப்படின்னா படத்தை பத்தி மட்டும் பேசிட்டு வாங்க. அதுவும் இல்லையா, சரி உங்களோட படம், உங்களோட ஆடியோ லான்ச், உங்களோட ஸ்டேஜ், அதில் நீங்க என்ன வேணாலும் பேசலாம், யாரும் எந்த கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இல்லை. அதே மாதிரி வந்து மற்ற நடிகர்களை வந்து தாக்கி பேசாம வந்து சாஃப்டா வந்து கொண்டு போங்க. அப்படியே பேசினாலும் சொன்ன மாதிரி தான் சுத்தி வளைக்காம பாத்தீங்கன்னா நேரடியா வந்து சொல்லுங்க. ஏன்னா நீங்க ஒண்ணு வந்து சொல்லிட்டு போயிருவீங்க, அது பல சர்ச்சைக்கு வந்து உண்டாகும். அதுல என் பேருமே வந்து கெட்ட பேரை வந்து உண்டு பண்ணாதீங்க. முதல்ல மாதிரி நான் வந்து நடிக்கே இல்லை, இப்போ வந்து அரசியலுக்குள்ள வந்து நுழைய போறேன், ஸோ என் பேரை யூஸ் பண்ணி ஃபேமஸ் ஆகணும்னு வந்து எந்த இடத்துலயுமே வந்து நினைக்காதீங்க. ஸோ நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இப்போ வரையும் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அதுல வந்து எந்த ஒரு குட்டி கலட்டாவும் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு லெட்ரு மாதிரி வந்து ரஜினிகாந்த் ஆஃபீஸ்க்கு வந்து தளபதி வந்து அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஒரு நியூஸ் வந்து காலையில இருந்து செம்ம ஒரு வைரலா வந்து போயிட்டு இருக்குன்னு தான் வந்து சொல்லணும்.